வந்தே மாதரம். இந்து சமய அறநிலையத்துறை வாய் நுங்கம்பாக்கத்தில் அது ஆஃபீஸ் வாசலில். அதுக்கு முதல் நாள் ஒரு ஆர்டிஐ எனக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில் குளம் சம்மந்தமாக நான் சில தகவல் கேட்டிருந்தேன். அந்த தகவல் அந்த பெட்டிஷனுக்கு இவங்க பதில் தரலை. யார் ஆக்கிரமிச்சான குளத்தை அவங்ககிட்ட பதில் எடு பதில் வாங்கி அந்த ஆவணங்கள் எங்கள் அந்த அலுவலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆக்கிரமிப்பை சொல்ல அதை இவங்க எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணிட்டாங்க. நான் உடனே என்னங்கடா இது இப்படி அநியாயம் பண்ணுறீங்கன்னு சொல்லி மடி படிப்படியாக படிப்படியாக இறங்கி எல்லா ஆஃபீஸுக்கும் போய் பார்க்குறேன். ஒருத்தனும் என்ன ஏன்னு கேட்க மாட்டேங்கிறான். சரி, இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்கல, நாளைக்கு என்னை வந்து பார்ப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை வாசலில் ஒரு பேனர் வச்சு நின்னேன். உடனே என்ன பண்ணணும், ரவுடித்தனம் ஒருத்தன் பண்ணுறான், ஒரு பப்ளிக் வந்து எங்கள் அரசாங்கத்து வேலையை கெடுக்கிறான் அப்படின்னா உள்ள ஆஃபீஸுக்குள்ளேருந்து ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு போலீஸ் வந்த உடனே புகார் கொடுத்து அனுப்பிச்சி விட்டு போந்துடணும். ஆனால் அந்த ரெண்டு ரவுடி பசங்க மாதிரி அதில் ஒருத்தர் பேர் சுதர்சன் நினைக்கிறேன். இவர்கள்லாம் நிஜமாகவே இந்துக்களாங்கிறது எனக்கு டவுட்டாக இருக்குது எனக்கு. என்ன ஸ்டைலை கையை காட்டுறாங்க. அப்புறம் என்ன ஆயிரம் விளக்கு போலீஸ் ஸ்டேஷனை பிடிச்சி கொண்டு உட்கார வச்சுட்டு ஐயா ஐயா அப்புறம் போயிட்டு வாங்க ஐயா அப்படின்ட்டாங்க. இந்த லட்சணத்தை தான் அறநிலையத்துறை இயங்குது. ஏகப்பட்ட சொத்து கொள்ளடிச்சிக்க பல வகையில் கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் அதுக்காக உன்னை கோயிலெல்லாம் கொண்டு தனியார் கையில் கொடுத்துட்டோம்னா அவங்க அவனுங்க அதுக்கு மேலே இருக்கிற சட்டத்தை ஒழுங்காக பயன்படுத்தி முறையாக பயன்படுத்தி அந்த அறநிலையத்துறைக்கு வர வேண்டிய வருமானத்தெல்லாம் வாங்கினோம்னா வேறு எந்த எந்த வரியுமே போட தேவையில்லை. இந்த தமிழ்நாட்டு நிர்வாகத்தை அவ்வளோ பிரமாதமாக நடத்துகிற அவ்வளோ வருமானம் வருது கோயில்களில். ஆனால் இங்கே கொள்ளையர்கள் தான் பெருத்து போயிருக்காங்க. காலம் மாறும், பார்த்திருப்போம். ஜெயஹிந்த்.